வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் தமிழில் இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கான வினை மரபு பற்றி பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் விலங்கு மற்றும் பறவைகளோட ஒலி மரபு பற்றி போட்டிருந்தோம். எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுன்றதுக்கான வீடியோ. அந்த வீடியோவை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், பார்த்துக்குங்க. இப்போது இந்த கொஷின் வந்து எப்படி கேட்பாங்கன்னா, எக்ஸாமில் மரபு பிழையை நீக்கி எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கலாம். அப்படி கேட்டாலும் கேட்கலாம். அப்படி இல்லைன்னா டைரெக்டாகவே தண்ணீர் குடித்தான், அதாவது தண்ணீர்னு கொடுத்துட்டு கீழே ஆப்ஷனில் குடித்தான் பருகினான் அந்த மாதிரி கொடுப்பாங்க ஆப்ஷனில், அப்படின்னு கேட்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியான டாபிக். இது எதுக்கு எடுக்கிறேன்னா, இது மாதிரி ஈஸியாக மார்க் எடுக்கக்கூடிய டாப்பிக்லலாம் வந்து நம்ம வந்து மிஸ்டேக் பண்ணக்கூடாதுன்றதுக்காக இந்த ஈஸியான டாப்பிக்லாம் எடுக்கிறேன். முதல்ல சோறு உண்டான்னு வரும், அதே போல் முறுக்கு தின்றான்னு வரும். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நம்ம வந்து வழக்கமான சொல்லில் சோறு சாப்பிட்றியான்னு கேட்போம். ஆனால் அது வந்து தப்பு. சோறு உண்கிறாயா அப்படின்னு தான் கேட்கணும். அதாவது சோறு உண் அப்படின்னு தான் கேட்கணும். முறுக்கு தின். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இங்கே இது ரெண்டுத்துக்கும் தான் வந்து நம்மளுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகும். சோறுக்கு உண்ணு வருமா தின்னு வருமா அப்படின்றது தான் வந்து நம்மளுக்கு கன்ஃபியூஷனே இருக்கும். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, தின்றான் அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. இப்போது தின்னி பண்டாரம் எல்லாரும் தின்னுக்கிட்டே இருக்கியா அப்படின்னு கேட்பாங்க இல்லைங்களா? அவங்க வந்து எல்லாரும் சோறு தின்னுட்டு இருக்க மாட்டாங்க. ஸ்நாக்ஸு எது கிடைக்குதோ அதை எடுத்து தின்னுட்டு இருப்பாங்க. அதை வச்சு ஸ்நாக்ஸுன்றத முறுக்குன்னு ஞாபகம் வச்சுக்கிட்டு முறுக்கு தின்றான் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை வச்சு முறுக்குனா தின் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இது ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக சோறு உண் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். தின்னுட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? தின்னுட்டே இருக்கான்றது அவங்க வந்து எல்லாரும் சோறு தின்னுட்டு இருக்க மாட்டாங்க. ஸ்நாக்ஸ் எது கிடைக்குதோ அதை சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. எல்லாரும் எதனா ஒன்று போட்டு சாப்பிட்டே தான் இருப்பாங்க. அதனால தான் வந்து தின்னி பண்டாரம் சொல்கிறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை வச்சு முறுக்கும் ஸ்நாக்ஸ் தானே, அதனால் முறுக்கு தின்றான் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அதே போல் இது உங்களுக்கு ஞாபகம் வந்துச்சுன்னா போதும், சோறுன்றது உண்ணுன்றது ஞாபகம் வந்துடும். அதை வச்சு சோறு உண் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அதே போல் சுவர் எழுப்பு அப்படின்றது தான் வந்து சரியான விடை. நம்ம வந்து சுவர் கட்டுதல் அப்படின்றது ஞாபகம் வச்சுருப்போம். ஆனால் அப்படி இல்லை, சுவர் எழுப்புதல் அப்படின்றது தான் வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டான ஆன்சர். சரிங்களா? சுவர் வந்து கட்ட மாட்டோம், அதை வந்து ஹைட்டாக எழுப்புவோம் இல்லைங்களா? அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க, சுவர் எழுப்பு அப்படின்றத. அதே போல் முன்னாடி பார்த்தோம் இல்லையா, சோறு முறுக்குன்றதுக்கு உன் தின் அப்படின்றது வருது இல்லைங்களா? அதே மாதிரி இந்த இதுலேயும் வந்து பெரிய கன்ஃபியூஷன் இருக்கும். என்னென்னா தண்ணீர் பால் இது ரெண்டுத்துக்கும் குடித்தான் பருகினான் ரெண்டுமே வந்து நம்ம குடிக்கிறோம்னு தான் சொல்லுவோம். பால் குடிச்சியான்னு கேட்போம், தண்ணீர் குடிச்சியான்னு கேட்போம். ஆனால் பருகுன்ற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம்.
சரிங்களா? இது எது எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா பால் பருகு, பா பா இந்த ரைமிங்லேயே வரும், பால் பருகு. சரிங்களா? தண்ணீர் குடித்தான் இப்படி வரும். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா குடி தண்ணீர்னு எழுதி வச்சுருப்பாங்களா, குடிநீர் அப்படின்னு எழுதி வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அதை வச்சு தண்ணீர் குடி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். பால் பருகு, பா பா இந்த ரைமிங்லேயே வரும். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் குடிநீர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும், பால் பருகுன்றது நம்மளுக்கு ஈஸியாக வந்துடும். அதே ஆப்ஷனில் பாலுக்கு குடின்னு கொடுப்பாங்க, அதையும் கன்ஃபியூஸ் ஆகிக்கூடாது. பால்னா பருகுன்னு தான் வரும், பா பா இந்த ரைமிங்லேயே வரும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கூடை முடைந்தான். இது பாருங்கள் ரைமிங்லேயே வரும், கூடை முடை. சரிங்களா? இப்படி வரும். ஆனால் நம்ம நார்மலாக என்ன நினச்சிருப்போம், கூடை செய்தார், கூடை பின்னினார் அப்படின்றதெல்லாம் ஆப்ஷனில் கொடுப்பாங்க. அதெல்லாம் வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. கூடை முடை இந்த ரைமிங்கில் வரும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பூ இலை. இதுக்கான மரபு என்னென்னா, பூக்கு வந்து நம்ம வந்து நார்மலாக என்ன நினச்சிருப்போம், பூ பறித்துவா அப்படின்னு சொல்லுவோம்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அது கிடையாது. பூனா வந்து கொய்தல். சரிங்களா? கொய்தல் அப்படின்றது தான் கரெக்டு. அதுதான் வந்து பூ கொய். சரிங்களா? இலைனா இலைக்கு தான் வந்து பறி அப்படின்றது வரும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. பூனா வந்து கொய்தல், கொய்ன்னு வரும், பூ கொய் அப்படின்றது வரும். இலைனா வந்து பறி அப்படின்றது வரும், ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பானை வனை. இது வந்து நம்ம என்ன நினச்சிருப்போம், பானை செய்தார் அப்படின்றது நம்ம வந்து வழக்க சொல்ல சொல்லுவோம். ஆனால் அப்படி இல்லை. மரபு என்னென்னா பானை வனைந்தான் அப்படின்றது தான் வந்து கரெக்டு. சரிங்களா? பானை வனை இந்த ரைமிங்லேயே வரும். ரைமிங்லேயே வர்றது பாருங்கள், பானை வனை, கூடை முடை, இதெல்லாம் வந்து ரைமிங்லேயே வரும். அதை வச்சு ஞாபகம் வச்சுங்க, நல்லா ஞாபகம் வச்சுங்க. பானைனா வந்து நம்ம வந்து பானை செய்தார்ன்றத நம்ம வழக்க சொல்ல சொல்லுவோம். ஆனால் அது வந்து பானை வனைந்தான்றது தான் வந்து சரியான விடை. சரிங்களா? இந்த மாதிரி ஈஸியாக இருக்கிற விஷயத்துலலாம் வந்து நம்ம தப்பு பண்ணக்கூடாது. இதெல்லாம் தப்பு பண்ணோன்னா ஒரு கொஷின் தப்பாயிடும், மார்க்லன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை மார்க் போயிடும். அதனால் ஈஸியாக இருக்கிறதுலாம் வந்து நம்ம வந்து மிஸ்டேக்கே பண்ணாத மாரி இருந்துடணும். அதாவது டஃப்பான கொஸ்டின்லாம் வந்து கேட்டாங்கன்னா கூட அதில் தப்பாயிடுச்சுன்னா மனசு ஆறிடும். ஆனால் ஈஸியாக இருக்கிற கொஸ்டின்லாம் வந்து தப்பு பண்ணிட்டோன்னா, ச்சே இதை போய் மிஸ் பண்ணிட்டோமே, தப்பு பண்ணிட்டோமே, இதனால் ஒரு கொஷின் போச்சே, ஒன்றரை மார்க் போச்சேன்னு ஃபீல் பண்ணுவோம் இல்லைங்களா? அதனால் ஈஸியாக இருக்கிறதெல்லாம் வந்து மிஸ்டேக் பண்ணாத மாதிரி பார்த்துக்குங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து மார்க் வந்து ஸ்கோர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவோட நிறை குறைகள் எதனா இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு காஞ்சிவா. Thank you.